வணக்கம் Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஆவாரம் பூ டீ எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆவாரம் பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற காய வச்சு வச்சுருக்கிற ஆவாரம் பூவும் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதனால் வந்து நான் அப்படி புதுசாகவே அந்த பூவை மட்டும் நல்லா உடச்சி எடுத்துகிட்டு வந்து மலர்ந்த பூவை நம்ம எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதில் ஏதாவது பூச்சி எதனா இருக்குதான்னு சொல்லிட்டு அந்த பூவுடைய இதெல்லாம் நல்லா விரித்து பார்த்து அதை க்ளீன் பண்ணி நல்லா ஒரு அலசு அலசி அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நமக்கு எந்த அளவுக்கு டீ தேவையோ, இப்போ ஒரு டம்ளர் நமக்கு டீ ஒருத்தருக்கு மட்டும் வேணும் அப்படின்னா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா அந்த அரை டம்ளர் அளவுக்கு நல்லா சுண்டணும். நல்லா வெந்து நல்லா வரத்துக்குள்ளே அந்த அரை டம்ளர் வந்து நல்லா சுண்டிடும். அப்போ அந்த ஸ்டேஜில் தான் இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஆவாரம் பூவை இதிலேயே போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். அந்த ஆவாரம் பூவில் இருக்கிற எல்லா எசன்ஸும் நல்லா சு தண்ணியில் வந்து இறங்கணும். அந்த அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். அதிலேயே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதையும் தட்டி அதிலேயே போட்டுக்கலாம். இந்த துவர்ப்பு சுவையோடு நமக்கு கொஞ்சம் காரமாக இருக்குன்னா ஒரு நாலு மிளகு தட்டி போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாமே வெந்துருச்சு. நல்லா வெந்த பிறகு நான் வந்து இதில் பனங்கற்கண்டு வந்து சேர்த்துருக்கேன். நல்லா பெருசு பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, நான் அதில் போடாமல் இதிலேயே போட்டிருக்கேன். டம்ளரில் போட்டு இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணி நல்லா கலந்து விட்டு குடித்தோமா ஆவாரம் பூ டீ ரெடி. ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய இந்த ஆவாரம் பூ டீயை நம்ம டெய்லியும் நம்ம எடுத்துக்கலாம்.